நக்கி சரி
யாரு உங்க வீட்டுக்காரரு?
தெரியாது.
தெரியாது சாமி.
அசிங்க விட்டு ஐயா வீட்டு வேலை பாருன்னா நக்கி ஊர் வேலை காலையில லோ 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 சடை முடிஞ்சு வெளியே வரல. வெளியே வா.
அவருதான் உங்க வீட்டுக்காரரா?
செவுத்த புடிச்சிட்டு பாக்குறான்.
சரி, நான் இன்னைக்கு தானே வந்த தோறுங்க. அவரு எப்படி உனக்கு வீட்டுக்காரரா இருப்பாரு?
நாலு வருஷத்துக்கு முன்ன
நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீங்கார்த்திகளை தகவல வாங்கம்மா. வணக்கம். சாந்தி அழுவுற. ஏ பாப்பா, ஏத்தாடி, எதுக்கு அழுகுற?
நிக்க முடியாதுமா, என் பிரச்சனை நிக்க முடியாது.
ஏன் உங்க வீட்டுக்காரர் கால் இல்லையா?
காலா இருக்கு, அப்படி நிப்பான் பொத்துன்னு விட்டுருவான்.
ஆ, ஏன் ஏன்டி என்னடி?
அப்படி குச்சால தட்டி பாக்குறான், அப்படி நிப்பான் பொத்துன்னு வந்துருவான்.
ஐயோ, என்ன அப்படி தீராத நோய் ஏதாவது வந்துச்சா?
காலை குச்சி ஒதுக்க மாட்டாங்க சுத்த கொண்டு காட்டினேன்.
காட்டுன
இது ஆறு வருஷம் ஆகுது அடி எடுத்து போச்சு.
ஐயோ, வேற என்ன சொன்னாங்க?
உளுந்தூர்பேட்டை ரமேஷ் கிட்ட கொண்டு காட்டினேன்.
ஆ,
இந்த வயிற்றை இங்க பார்க்க முடியாது.
ஐயோ கடவுளே.
விழுப்புரம் பக்கம் பொட்டியா பார்க்கமா
ஏ முட்டியும் பாக்கண்டி.
எட்டு நாள் கொண்டு பெட்டில் வச்சிருந்தாயா.
ஆ ஆ வருவாரு.
ஏன்னா டாக்டர் வருவாரு, இப்படி தூக்குவாரு, ஒரு ஊசி தான்.
ஆ,
இந்த ஊசி போடும்போது நிப்பான் அப்படியே பொத்துன்னு போயிடுவான்.
ஐயோ கடவுளே. அப்புறம் என்னதான் பண்ண உங்க வீட்டுக்காரர?
டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் மாறு கும்பத்துக்கு முதல் நாள் தான் வந்துட்டேன்.
வீட்டுக்கு அழிச்சிட்டு வந்துட்டேன் மாரியா கோயில் கும்ப கும்பாபிஷேகத்துக்கு.
முதல் நாள் தான் மாமிட்டு ஆயில் வந்து கொடுத்தாங்க.
ஆ, உமானிட்ட ஆயில்மெண்டா எட்டி கேட்ட.
எப்படி தேய்க்கணும் டாக்டர் ஓடி கேட்கறேன். என் பெட்டுக்கு சரியா உன்னை எப்படி தேய்க்கணுங்க?
ஆ,
அவன் நுனியிலிருந்து அடி வரைக்கும் தேய்க்கிறான்.
நுனியில இருந்து அடி வரைக்கும். ஆ,
பாயா போட நான்
ஏய் பாயா போன முண்டை
அடியில இருந்து நுனி வரை பிடிச்சி தேய்ச்சி விட்டேன்.
தேய்ச்சி விட்ட. அப்புறம் என்ன ஆனிச்சு?
அது சுத்தமா வெந்து போய் சட்டை விட்டேன். காசு வாங்கி கொடுத்து
போனால் போகட்டும். இந்த நல்ல நேரத்திலே இந்த அம்மனை பற்றி ஒரு புகழ்ந்த ஒரு பாடல் ஓடிவா.
ஏன் ஓட்டினாலும்
தத்தான தான தத்தான தத்தான தான தத்தான வீணா தத்தான தான தத்தான வீணா தத்தான தான தத்தான தத்தான தான தத்தான தத்தான தான தத்தான வீணா தத்தான தான தத்தான. ஏ ஆத்தா நல்லா தங்களம்மா. என்னடி
அவங்க நின்று கூத்து பார்க்கறதுக்கு இப்ப ஏன் உள்ள ஓட்டணும்?
நீ வாசல் தான் போயிருக்காரு உள்ளார.
எல்லாம் டீ குடிக்கிறாங்கன்னு ஓசி குடிக்கிறது வெளியே ஓட்டுறாங்க. என்ன கொண்டு போக எனக்கு வெளியே வாங்கி
ஒரு ஒத்தமையின் தாண்டயத்தில் பத்தினியாய் பிறந்து நீ பட்டப்பாடு போதுமல்லவா?
எல்லாம் காலைல இந்த மூணு டைம் நாலு அஞ்சு டைம் குடிக்கிறாங்க.
ஒரு முத்தமிழ் சமுதாயத்தில் பத்தினியாகி பிறந்து பட்டப்பாடு போதுமல்லவா? நீ எழுப்பிள்ளை பெற்றெடுத்து இளங்கொடியான கதை இன்னும் எடுத்துரைக்கவா? ஆத்தா இன்னும் எடுத்துரைக்கவா? ஆத்தா நல்ல தங்களம்மா, அந்த ராமலிங்க இந்திராணி மகளா, நீ நல்ல தம்பி தங்கையாக பிறந்தாய். அந்த ராமலிங்க இந்திராணி மகளா, நீ நல்ல தம்பி தங்கையாக பிறந்தாய்.
தம்மு போடலாம் போட்டு விடலாம்னு நினைக்கிறேன். தம் தம் போடலாம் போட்டு விடலாம்னு நினைக்கிறேன்.
அந்த காசிராச மன்னனாய கண்ணீருடன் மலையிட்டு பெற்றெடுத்த ஏழு பிள்ளையா,
தம்மு உள்ளடியெல்லாம் போட்டு விடலாம்னு நினைக்கிறேன். எத்தனை யாருமே இருக்க முடியாது. கேட்டுங்க பொண்ணு
உனக்கு மறக்க உருண்ட கொஞ்சம் மன்னவன தொத்த கொஞ்சம் மலையிட்ட நாமுதலா ஆத்தா மலையிட்ட நாமுதலா.
கடுப்பாகுது அவனுக்கு. யாரு தெரியாம அவனுக்கு மட்டும் பைக்கில் இறங்கி சும்மா படிக்கிறாங்க. நம்ம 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 கடையிலே குடிச்சிட்டு நீ குடிக்கணும், எல்லாருமே குடிக்கணும். குடிக்கிறது நம்மகிட்ட யாருன்னு தெரியாம
ஏ ஆத்தா நல்ல தங்கம் தாயே, உந்தன் ஏழு பிள்ளை பசிகளை தீர்க்க உந்தன் அண்ணன் மனைக்கு நடக்க.
வாழ்ந்துக்கிற போன ஆபீஸ் எல்லாம் குடிக்கலாம். ஏய், போன காவல் சொல்லிட்டேன்.
ஒரு
இது வரைக்கும் நான் இது நான் நான் உக்காந்து பாரு, கம்முன்னு உட்காந்து உட்காந்து நான் திட்டிடுவாங்க ஏன்னா நீ
ஏழு பிள்ளை பசிகளை தீர்க்க உந்தன் அண்ணன் அரண்மனைக்கு நடக்க.
யாரு
கரெக்ட்.
அந்த மூணு அலங்காரி செய்த ஒரு மொத்தத்தினால் பாழும் இடத்தை தேடி
நீ என்ன மாட்ட யாரு கேளா சொல்றது கேளுங்களா, சொல்றது கேளுண்ணா.
சொன்னாதான்டா கேட்பாங்க.
அந்த பாழும் இடத்தை தேடி
எல்லா இடத்தையும் பார்த்துக்கிறேன்.
நீ எழுப்பில தூக்கி நானும் அறிந்தாயம்.
ஏற்று போனதுன்னா இல்லையா? அவன் எதுக்கு தப்பு தான்.
புருஷன் கமனேட்டி முண்டு அந்த சக்காலத்தி கேட்கணும். சக்காலத்தி வரத்து வரத்து நான் பெரிய அக்கா பொண்ணையை எட்டி விட்டுருவான். போவார வையத்தவன் நிக்க நேரம் வந்தோம் படித்த பாயத்தவன் குந்த குத்து இல்லாதவன் போச்சு விட புத்தகார கமனேட்டி முண்டு அந்த பேருடைய சக்காலத்தி வரத்துங்கிறான். நானு
கோவப்படல.
எங்க போனாலும் தெரியும் டவுன் பஸ்.
காக்காச்சி தவிர தென்னரசன்
நான்
ஏய் ஏய், என்ன சொல்ல பண்ற?
ஏய் நடி, நீதான் அவை காவலாரா?
எனக்கு சாய தெரியாடா.
அப்புறம் அவருக்கு இருக்கிற திமிரு வார்த்தை பாருங்களேன்.
எல்லாம் என்ன செய்யணும் வேற?
இது என்ன புதுவிதமான வணக்கமா இருக்குது?
ஒரு
கம்ப்யூட்டர் காலத்துல
அங்க போய் என்ன பார்க்க போறீங்க? வேற கும்பிட்டு கூட அங்க
சொல்லு.
எப்பா, ஒரு சபைக்கு ஒரு ராணியம்மா வந்தா தகுந்த மரியாதை உரைக்க வேண்டுமா?
ஓ
ஆணா இருந்தால் அறிவிருக்க வேண்டுமா? ஒரு பெண்ணாக பிறந்தால் புத்தி இருக்க வேண்டுமா? எப்படி
சவுண்ட் விட்டுதுதான்.
என்னடி இல்ல என்னங்கிறேன், மானம் ஏனம் கெட்டுக்கிறோம்.
ஆமாயா குளிச்சிருக்கணும்.
ஆமா, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி மானம் கட்ட தேவையா?
ஏய், ஆனா இருந்தா அறிவு இருக்கணும், பொண்ணா இருந்தா குளிச்சிருக்கணும்.
அப்ப மாட்டேங்குது பாரு.
ஏய், பொண்ணா இருந்தா புத்தி இருக்க வேண்டுமா? எப்படி? அடக்கம் ஆயிரம் பொன்.
அடங்குனவங்க எத்தனை பில்டிங் கட்டிருக்கீங்க?
ஓ, அடக்க உடக்கமா இருந்தா தண்டி ஊர்ல நல்ல வார்த்தை பேசுவாங்க.
நீங்க அடங்கி இருந்தவங்க இந்த கேரளூர்ல எத்தனை பில்டிங் கட்டுவீங்க? அதை எங்களுக்கு சொல்லு.
நீ எத்தனை கட்டின? நீ தான் அடங்காத முடியாச்சு. நீ எத்தனை பில்டிங் கட்டின?
கள்ளக்குறிச்சி பைபாஸ் இருக்க பில்டிங் ஃபுல்லா நம்ம பில்டிங் தான்.
கள்ளக்குறிச்சி பைபாஸ்ல இருக்கிறது.
அதுதான் நம்ம பில்டிங் தான்.
ஆ,
இப்படி போன ஆயிரம், இப்படி வந்த ஆயிரம்.
ஊருக்காரங்க உதச்சு போட போறாங்க விளக்கு மாத்தால வந்து இங்க நின்று ஊரா மட்ட ஊடெல்லாம் வா வீடுங்கிற மானம் கட்ட மாட்டேன்.
நான் எந்த கதை தெரியாது போ.
ஏன் என்ன கதை?
பேருக்கு தான் ஐயா கண்ணு கடவுளை.
பேருக்கு தான் உங்க வீட்டுக்காரரு. ஆ
ஆனா மாரியாய் சத்தியமா பதினாறு பேர்
ஆ, என்னது பதினாறு பேரு?
கணக்கு தான், வீட்டு கணக்கு தான்.
என்ன கணக்குடி?
அப்பயே எனக்கு சாம்பார்ல திங்காதீங்க திங்காதீங்க. இந்த வாய்க்கால குஞ்சு பிள்ளைங்க ஏரி கரைக்கு ஓட்டி ஓடி
பதினாறு புருஷன் முடிச்சு விட்ட.
ஒரு கலெக்டர் வேலைக்கு இருக்கிறவங்க போனா ஒருத்தர் டீ கொண்டு கொடுக்க மாட்டா. இந்த நேரத்துக்கு இந்த நேரத்துக்கு திங்கிட்டா வெத்தலை பாக்குட்டா என்னமோ
ஆமா. ஏய் பாப்பா, ஏய் வீணான வார்த்தை பேசாதீங்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கி மானம் ஏனம் கட்டுக்கும்.
என்ன
சிரிச்சு கூட மூணு மாசம் உடம்பு சரியாத பெட்ல கிடந்து நீ நின்று போயிடுவா.
சிரிச்சு போயிட்டா அந்த நைக்கு நானும் பண்ணிக்கிறோம்.
அப்புறம்
அவர் ஐநூறு ஐயா
எப்படி அவர் தலையெல்லாம் நடிச்சு போயிருக்குது. ஏய் என்னடி ஏண்டி
அந்த உள்ளாரையே கண்டாரு
ஏய் ஏன் ஏண்டி சொல்ல வேணாங்கிற? மேல நடிச்சிக்கிச்சு கையில அலெல்லாம் சுண்டி போய் கிடக்கு திருப்பல. அவரு அடி உங்க வீட்டுக்காரரு
கும்பாட்டம் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சிருச்சு.
பொங்க முடிஞ்சாதான் தெரியும்.
ஏன் அம்மாவாசை பாட்டம் கூட முடிஞ்சு போச்சு.
பொங்க முடிஞ்சா தெரியும்.
என்ன தெரியும்?
கணக்கு வைக்க பாக்குறது அந்த நைட்டு படுத்து தெரிஞ்சு போயிடும்.
ஏய் வீணான வார்த்தை கேட்கறது தேவையில்ல. போடா போகட்டு வாங்கம்மா வணக்கம்.
ஏண்டி?
நடக்கத்தான் முடியாது நக்கி போட்டு. நான் என்ன சொல்றேன், ஏழு ஊர்ல பதிமூணு பேர்
ஆ பதிமூணு பேர் தர்மகர்த்தா,
இன்னைக்கு அதே தானே பேசுறீங்க தானே சத்தம் போடுறாங்க. பேசாத இருங்க.
ஏய்.
என்ன போடி, நீ பேசிக்கிட்டே இரு. எரிச்சம் கத்துவான். ஆறு எரிச்சங்கத்துறாங்க பெருச்சங்கத்துறாங்க சரி,
பதிமூணு தர்ம கர்த்தா நாளைக்கு
பதிமூணு தர்மகர்த்தா மாரிய கோவிலுக்கு
எவன் வேலையாவது.
நான் அப்படின்னு சொல்றேன், உன்னால கால் நடக்க முடியாது நக்கி கூட்டம் பண்றான். நான் தான் போவேன்ட்டு போறான்.
வந்து
அம்மா எழுதினாலும்
கொள்ளடிச்சிட்டு இருக்கிற கூட்டமா உங்க கூட்டப்ப?
அம்மா என் ஓட்டு வாங்கி போட்டான்னு தெரியாது.
ஆ
எழுதி பார்க்கணும் தான் தெரிய போகுது.
எழுதுன உங்க வீட்டுக்காரருக்கு வாங்கி தின்ன உனக்கு தண்ணி தெரியும்.
ஏன் சாமான் வைப்பானோ
ஏ வாங்கம்மா உண்ட போல வாங்கட்டு வாங்கம்மா சிறந்த அந்த வழக்கம் வீண் வார்த்தைகளுக்கு இடம் தேவையில்ல.
மரியாதை கூட தத்த மரியாதை.
மரியாதை கொடுத்தா மரியாதை பெற்ற. ஏ சீ போடி முண்டை, ஏ போடிங்கிற போடி முண்டைங்கிற அடி அடி என்னடி பண்ணுவேன்? எத்தி வித்தார கட்டி விறகடிக்கு போனாலா? எத்தி வித்தார கட்டி விறகடிக்கு போனாலா? அந்த கொத்தோடி அடி வந்துச்சான் உனக்கு.
எங்கேயா கலக்கத்தான் வச்சால அந்த வீட்டுக்கு கலக்க அந்த மாதிரி தாச்சால
எத்தி நொந்து கடை சொல்ற ரோட்ல போட்டு லோல் அடிச்சுனா கூப்பிட்டு காட்டுனாங்களா?
உள்ள வார்த்தை உள்ள வார்த்தை என்ன பண்ணிருந்தா கீரனூர்ல இறங்கு புள்ள வார்த்தை என்ன பண்ணிருந்தா
ஆ அடி உத்தாபத்தினி ஊர் மேல போனாலா? உத்தாபத்தினி ஊர் மேல போனாலா உனக்கு ஒரு மணி காரம் இந்த ஊர் தேர் மேல வரத்துனாங்களா?
பத்தினி பத்தினி பஞ்சாங்கத்துல இருந்துதான் உங்க பத்து பேரை போனோம்னு சாதகத்துல இருக்கு.
எத்தி எத்த மலைக்கு நாத்தனா உன்னை கந்த பொறுத்து எடுத்து சாத்தனாங்களா?
கீரனூருக்கும் கள்ளக்குறிச்சிக்கும் பாட்ட உன் துணியை தூக்கணும் ஓட்ட
ஆ எத்தி மதம் மறுக்குங்கிறத உன்னை மண்ணுல போட்டு குளுக்குங்க தாண்டி மான என்ன கட்ட முண்டை.
சிம்மா மந்திரி கோட்டை என் சிரிக்கு ரெண்டு ஓட்டை.
ஓ நீ புதுசா போட்டால தோடி இவன் புருஷ பத்தானா சூத்திர சூடு மான.
அதான் சரி அருணாச்சலப்பட அட்ரஸ் அடிச்சுட்டு ஓடுது மெட்ராச்சு.
என்னது? எத்தி காக்கா கருன்னு தான் சாக்கிட்டு ரெண்டு புருன்னு தாண்டி மான என்ன கட்ட முண்டை.
உங்களை ஆறாக சொல்லி கொடுத்தீங்க.
என்னடி ஏதாவது பேசணும் எட்டி அப்படியே கொண்டே இருப்புண்டி முண்டை.
உங்களை ஆற உன் கொண்டியா இருக்கணும், கொண்டியா இருக்கணும். உங்களை ஆற சொல்லி கொடுத்தீங்க.
குத்தல்ல அப்புறம் யார சொன்னா?
இந்த ஊர்ல ஆற சொல்லி கொடுத்தீங்க.
இந்த ஊர்ல யார சொல்லி குத்தல்ல?
எனக்கு வந்தான் பாரு லக்கி அசிமுக ஐயா.
ஆமா யாரா? பாவண்டிய பக்கம் உள்ளார உழைக்க கிடக்குறாரு.
அந்த நக்கி சரியில்லை.
பாரு மரியாதையா பேசிக்க மானேன்னு கட்ட முண்டை பீச்சு போடுவான் அம்மா.
அவன் சரியா இருந்தா அவன் தறி தூக்கிட்டு ஓட ஆரம்பிச்சான்.
ஆமா
அந்த நக்கி சரியில்லை, தலையா தலையை விட்டு கலந்து இருக்கிறான். ஓ
அம்மா வாங்கம்மா சிறந்த வணக்கம்.
நான்
தேசம் என்பது ஐம்பத்தி ஆறு தேசம், நாற்பத்தி எட்டாவது தேசமாகிய மற்ற தேசத்திற்கு சமமான நாடு. இந்த நாடு என்ன நாடு?
தென்கேரளம்
தென்கிரனூர் புண்ணிய சேத்திரம். எதற்காக நாடகம்?
ஊராட்டம்
அப்புறம் பாரு இப்பதான் வேணாம். என்னடி
கோவிய பண்ணி நம்ம ஒரு நாடகம் ஆடுறோம், இவ்வளவு ஒரு மீட்டிங் போடுறாங்க. இந்த கேள்விகளுக்கு இதே தான் வேலை. ஊருக்கு நாலு கேள்வி கிடக்குறாங்க.
ஏங்க அம்மாடி.
மாவு இடிச்சு படைச்சாலாம் அது மூடி வைக்காத வந்துட்டாலும் அது சொல்லி
எம்மா, தென்கீரனூர் புண்ணிய சேத்திரம் எதற்காக நாடகம் என்றால் தை ஒன்று.
போகிய பண்டிகை
எப்படி தை திரு திருநாள் தமிழர் திருநாள்.
கை ஒன்று
அங்கே நிக்கிற பொட்டநாய தை திருநாளாம் முன்னிட்டு ஓரிரவு கேளிக்கையான கூத்து.
முன்னிட்டு ஆமா
இதோ வந்து அமர்ந்திருக்கும்படியான முத்து மகமாரி அம்மா அவர்களுடைய பொற்பாத கமலத்திற்கோ, இங்கே அமர்ந்திருக்கும்படியான அனைத்து நல்ல உள்ளத்திற்கும் எமக்கெல்லாம் குருவாக விளங்கி வந்திருக்கக்கூடிய இதோ கள்ளக்குறிச்சி மாவட்ட கள்ளக்குறிச்சி வட்டம் தென்கீரனூர் நன்னகரத்திலே வாழ்ந்து வந்து மறைந்தாரே மாமியார் இருக்கின்றாரே மாமாவாகிய செந்தில்குமார் அண்ணவர்களுடைய பொற்பாத கமலத்திற்கும் அனைத்து
நூல் என்பது மாமியார் உத்தமதான் பேரெடுத்த உத்தமர். ஆமா
பின்னாடி தானே உட்காந்து சாப்பிட்டான்.
நாடக ஆசிரியர்கள் நடிகர்கள் அங்கத்தினர் அனைவர்களுக்கும் உமக்கும் அடியன் சிறுவன் சிறந்தாண்ட வணக்கம்.
ஏய், ரொம்ப ஈஸி கடிக்க சும்மா கடியா
அப்படி இருந்தாலும் நான்கு காதம் ஆறு சாத்திரம் அறுபத்தி நான்கு கல்வி காலம் தொண்ணூத்தி ஆறு தத்துவம்
ஆமா
சாப்பிடணும்னா அதான்
பதினெட்டு புராணம் என்று சொல்லக்கூடிய கல்வி என்ற காவியத்தை கழகமர கத்துணர்ந்த கணதகணங்கள் அமர்ந்திருக்கும் சபைக்கு
என்ன
சபைக்கு வந்த பொழுது.
முன்பதாகவே தான் பாரு வந்தனே. நீ யாரம்மா? எந்த நாட்டுக்கு இளவரசி?
எப்படி?
திருமணம் ஆனதா ஆகலையா? ஏதாவது விளக்கம் குழந்தை இருக்கா இல்லையா? உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன? ஏதாவது கேட்க ஆனா என்ன கேட்டியா? என்னடி என்னடி ஒரு நிலையா நிக்கிற மானம் ஏன கட்ட முடியும்?